அனைவருக்கும் இனிய வணக்கம். இஸ்ரோ 1969இல் உருவாக்கப்பட்டது. தும்பா நிலநடுக்கோட்டு ஏவூர்தி தளம் 1963ஆம் ஆண்டு நவம்பர் 21இல் நிறுவப்பட்டது. அன்றுதான் இந்தியாவின் முதல் நிக்கில் அப்பாச்சி ராக்கெட் ஏவப்பட்டது. ஆனால் அமெரிக்காவின் நாசா 1969இல் நிலவில் மனிதனை தரையிறக்கியது. ரஷ்யாவும் அதே காலகட்டத்தில் பல்வேறு விண்வெளி ஆராய்ச்சி சாதனை படைத்திருந்தது. ஆனால் அப்பொழுதுதான் இந்தியா விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை உருவாக்கி கொண்டு இருந்தது. இந்தியா தனது தொடக்க கால சோதனையை 1970களில் தான் தொடங்கியிருந்தது. இஸ்ரோ வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றிய நம்பி நாராயணன் பற்றி தான் இன்று பார்க்க இருக்கிறோம். இஸ்ரோவின் தந்தை விக்ரம் சாராபாய் மற்றும் APJ Kalam ஆகியோருடன் இஸ்ரோவின் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றினார் என்பது நாம் அனைவருக்கும் அறிந்தது. அதேபோல் நம்பி நாராயணனும் இஸ்ரோ வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றினார் என்பது குறித்து எடுக்கப்பட்ட படமே மாதவனின் ராக்கெட்ரி திரைப்படம். இந்த திரைப்படம் மிகவும் சிறப்பாக நம்பி நாராயணனின் வாழ்க்கை வரலாற்றை குறித்து எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நாசா $671 மில்லியன் செலவில் 19 முறை முயற்சி செய்து செவ்வாய் கிரகத்தை அடைகிறது. ரஷ்யாவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் 117 மில்லியன் செலவில் 16 முறை முயற்சி செய்து செவ்வாய் கிரகத்தை அடைகிறது. ஐரோப்பாவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் 342 மில்லியன் செலவில் 4 முறை முயற்சி செய்து செவ்வாய் கிரகத்தை அடைகிறது. ஆனால் இந்தியாவின் இஸ்ரோ 74 மில்லியன் செலவில் முதல் முயற்சியிலேயே செவ்வாய் கிரகத்தை அடைந்தது. இதற்கு முக்கிய காரணமாக கருதப்பட்டது இஸ்ரோவின் விகாஸ் ராக்கெட் என்ஜின் ஆகும். இந்த திரைப்படத்தில் விக்ரம் சாராபாய் மகன் போல APJ Abdul கலாமுடன் இணைந்து இஸ்ரோ ஆரம்ப காலங்களில் நம்பி நாராயணன் பணியாற்றுகிறார். திரவ ராக்கெட் தயாரிப்பதற்காக அமெரிக்காவின் பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்திற்கு நம்பி நாராயணன் படிக்க செல்கிறார். இது மிகப்பெரிய வாய்ப்பாகும். இது நாட்டுக்கே கிடைத்த மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. பேராசிரியர் கிராக்கோவை சமாதானப்படுத்தி வீட்டு வேலைகள் கூட செய்து ஆராய்ச்சி மேற்கொள்கிறார். படிப்பு முடிந்ததும் அமெரிக்காவின் நாசா லட்சக்கணக்கான சம்பளத்தில் பணியில் சேர கோரியது. ஆனால் நம்பி நாராயணன் விக்ரம் சாராபாய், சதீஷ் தவான் மற்றும் அப்துல் கலாம் ஆகியோரின் கோரிக்கை ஏற்று இஸ்ரோவில் பணியை தொடர்ந்தார்.
பின்னர் ஸ்காட்லாந்து CEO Rolls Roy இந்தியாவை வெளிநாடு ஆட்சி செய்து கொண்டிருந்த போது பதவியில் இருந்தவர். அவரை சந்தித்து 400 மில்லியன் பவுண்ட் ஹைட்ராலிக் ராக்கெட் உபகரணங்களை இலவசமாக கேட்கிறார் நம்பி நாராயணன். இது ஒரு ஆச்சரியமான விஷயம். அதையும் அவர் தர ஒப்புக்கொண்டார். பின்னர் இந்தியாவின் செலவில் அங்கிருந்து இந்தியாவுக்கு கொண்டு வரப்படுகிறது. இந்த மகிழ்ச்சிகரமான செய்தி கேட்டு இஸ்ரோவின் விக்ரம் சாராபாய் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பின்னர் சிறிது காலத்தில் விக்ரம் சாராபாய் இவ்வுலகை விட்டு மறைகிறார். அதன் பின் சதீஷ் தவான் உதவியுடன் நூற்றுக்கணக்கான இஸ்ரோ விண்வெளி அறிஞர்கள் பிரான்ஸ் சென்று திரவ ராக்கெட் பற்றிய உக்திகளை கற்றுக்கொள்ள செல்கிறார்கள். அங்கு நம்பி நாராயணன் மற்றும் உன்னியுடன் இணைந்து விகாஸ் ராக்கெட் என்ஜின் உருவாக்குகிறார்கள். அதற்கு விக்ரம் சாராபாய் பெயரான விக்ரம் ஏ சாராபாய் அவரது பெயரையே விகாஸ் என்று அந்த ராக்கெட் என்ஜினுக்கு வைக்கிறார்கள். அப்போது உன்னி மகன் இறந்த செய்தி அவரிடம் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அதனை உன்னியிடம் சொல்லாமலேயே நம்பி நாராயணன் மறைக்கிறார். இது அனைவரோடும் மிகுந்த ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கிரையோஜெனிக் ராக்கெட் இன்ஜினை அமெரிக்காவுக்கு தெரியாமல் மறைமுகமாக ரஷ்யாவிலிருந்து இந்தியாவுக்கு எடுத்து வருகிறார் நம்பி நாராயணன். அதன் பிறகுதான் பொய் வழக்கு காரணமாக நம்பி நாராயணன் கைது செய்யப்படுகிறார். இதனால் அவரது குடும்பம் அனைவராலும் அவமானப்படுத்தப்படுகிறது. எந்த அளவுக்கு மிக கொடூரமாக அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு மிகவும் கொடூரமாக அவமானப்படுத்தப்படுவதாக அந்த திரைப்படத்தில் காட்டப்பட்டுள்ளது. ஒரு இஸ்ரோ தலை சிறந்த விஞ்ஞானிக்கு நிகழக்கூடிய ஒரு கொடுமையாக இது பார்க்கப்படுகிறது. அவரை பற்றி முழுவதுமாக தெரியாமல் நாட்டின் ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு விற்றார் என்ற ஒரு பொய் காரணங்களுக்காக அவரை அவருடன் சார்ந்த உறவினர்களே வெறுக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய கொடுமையாகும். பொதுவாக நாம் பணியாற்றும் இடங்கள் பல இடங்களில் நம்மளை பற்றிய சரியான தகவல் தெரியாமல் இதுபோல் அவமானப்படுத்துவதும் ஒரு சில இடங்களில் நடக்கலாம். அந்த அவமானத்தின் மிக கொடூரமாக நம்பி நாராயணன் அவமானப்படுத்தப்பட்டார் என்பது இந்த படத்தில் சிறப்பாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. பின்னர் 2018 24 வருடங்களுக்கு பிறகு இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தால் முடித்து வைக்கப்படுகிறது. இது பொய் வழக்கு என்று கூறி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. 50 லட்சம் ரூபாய் இழப்பீடு தர வேண்டும் என்றும் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. 2020 கேரள அரசால் 1.3 கோடி ரூபாய் இழப்பீடு நம்பி நாராயணன் அவர்களுக்கு தரப்படுகிறது.
ஜனவரி 26, 2019 இந்தியாவின் மூன்றாவது மிக உயரிய விருதான பத்மபூஷன் விருது நம்பி நாராயணன் அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. இதனிடையே விகாஸ் என்ஜின் உயர்தரமாக மாற்றி நம்பி நாராயணன் அவர்களின் உறவினரான அருணன் மற்றும் மயில்சாமி அண்ணாதுரை குழு PSLV rocket மூலமே கிரையோஜெனிக் இன்ஜின் இல்லாமல் சாலிட் மற்றும் லிக்விட் இன்ஜின்களை கொண்டு செவ்வாய் கிரகத்துக்கு வெற்றிகரமாக ராக்கெட்டை செலுத்தி உலக அளவில் மிக பெரும் சாதனை படைத்தது. இது நம் அனைவருக்கும் பெருமை வாய்ந்த தருணமாகும். நம்பி நாராயணன் கைதால் கிரையோஜெனிக் என்ஜின் மற்றும் ராக்கெட்டின் வளர்ச்சி இந்தியாவில் வெகுவாக பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒரு பொய் வழக்கால் இந்தியா பல்வேறு வருடங்கள் விண்வெளி தொழில்நுட்பத்தில் பின்னோக்கி சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த நம்பி நாராயணன் பற்றிய வாழ்க்கை வரலாற்றை மிகவும் தெளிவாக இந்த திரைப்படத்தில் எடுத்து கூறியிருக்கிறார்கள். அனைவரும் கண்டிப்பாக இந்த ராக்கெட்ரி படத்தை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த விண்வெளி ஆய்வு குறித்த நம்பி நாராயணின் திரைப்படத்தை மிக சிறப்பாக எடுத்துரைத்த மாதவன் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் இந்த திரைப்படத்தில் சிறப்பாக நடித்து கொடுத்த சூர்யா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதேபோல் வேறொரு தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.